வணக்கம் friends, welcome to J C Builders. இந்த வீடியோவில் தளத்துக்கு ஒன்றை ஜல்லி போடுவது எப்படி என்பதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நேற்று வந்து கரையா மருந்து கம்ப்ளீட்டாக ஊற்றிட்டோம். இன்றைக்கி வந்து வைப்ரேட் மிஷின் வச்சு தளத்தை மறுபடியும் நல்லா ஓட்டி விட்ருக்குறோம். கொஞ்சம் இறங்க வேண்டி இருந்தாலும் அரை இன்ச்சு கால் இன்ச்சு இருந்தாலும் கம்ப்ளீட்டாக இறங்கிரும். கலவை மிஷின் வச்சு ஒன்றரை ஜல்லி எம்சாண்டு சிமெண்ட் எல்லாமே மிக்ஸ் பண்ணி கலந்து நமக்கு வந்துடும். எல்லாமே வண்டியை வச்சு கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக போட்டுட்டு மேலே வைப்ரேட் மிஷின் வச்சு நல்லா ஓட்டி விட்டாச்சு. அதாவது கொஞ்சம் கூட இறங்கக்கூடாது. தளத்தை வந்து ரெண்டு தடவை கூராட்டி இருக்கிறோம். அதுக்கு மேலே வைப்ரேட் மிஷின் வச்சு ஓட்டி விட போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடிக்கிற வெயில் ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால் லைட்டாக தண்ணி நனைச்சிட்டு அதுக்கு மேலே வந்து அந்த மிஷின் வச்சு ஒரு அமுக்கு அமுக்கிட்டோம் அப்படின்னா நல்லா செட் ஆகிக்கிறோம். வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கிறனால காஞ்சிருச்சு கொஞ்சம் நேரத்துலேயும். தளம் வேலை வந்து மிக மிக முக்கியமான வேலை. இதுதான் அந்த மிஷின். ஏற்கனவே ஒரு தடவை ஓட்டி விட்ருக்குறோம் ஒன்றை போடுறதுக்கு முன்னாடி. இப்போ ஒன்றை போட்டுட்டு மேலே ஓட்டி விட்றோம். நம்ம திம்ஸ் போட்டாலும் ஒரு குறிப்பிட்ட அளவு தான், அதுக்கு மேலே நம்மளால் அமுக்க முடியாது. இது பார்த்திங்களா ஒன்று போல் அமைக்கிருச்சு பாருங்கள். இன்னும் மறுபடியும் திரும்ப ஓட்டி முடிக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி இந்த ஒர்க்கு கம்ப்ளீட் பண்ணிட்டோம். தளத்துக்கு ஒன்றரை ஜல்லி கம்ப்ளீட்டாக போட்டு முடிச்சாச்சு. தளம் வந்து மிக மிக முக்கியமானது. அதனால் நம்ம வீடியோ தொடர்ச்சி பா தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா.